கிறிஸ்துவுக்குள் அன்பானவர்களே, இன்னைக்கு நம்ம பார்க்க போறது சங்கீதம் தொண்ணூத்தி ஒன்று சொல்லக்கூடிய இருபத்தி மூன்று ஆசீர்வாதங்கள் என்ன அப்படின்னு பார்க்க போறோம். சர்வ வல்லவருடைய நிழலில் நீ தங்குவாய், ஆசீர்வாதம் ஒன்று. இரண்டு, நிச்சயமாக அவர் உன்னை வேரூன்றிய கண்ணியிலிருந்து விடுவிப்பார். மூன்று, நிச்சயமாக அவர் உன்னை கொடிய நோய்களிலிருந்து விடுவிப்பார். நான்கு, அவர் தம்முடைய சிறகுகளாலே பலத்த கரத்தினாலே உன்னை மூடுவார், அணைத்துக் கொள்வார். நான்கு. ஐந்தாவது, அவருடைய சத்தியம் உனக்கு பரிசையும் கேடகமாய் இருக்கும், கேடயமாகவும் இருக்கும், கேடகமாகவும் இருக்கும். ஐந்து. ஆறாவது, இரவில் ஏற்படும் எந்த பயங்கரத்திற்கும் நீ பயப்பட தேவையில்லை. ஏழாவது, பகலிலே பறக்கும் அம்பு பயங்கரம், பகலிலே தெரிய வெளிப்படையான ஆபத்து, இரவிலே இருக்கக்கூடிய மறைமுகமான ஆபத்து, எவைகளுக்கும் நீ பயப்பட தேவையில்லை. எட்டாவது, இருளில் நடப்பதற்கு நீ பயப்படாதே. ஒன்பதாவது, நண்பகலின் அழிவுக்கு நீ பயப்படாதே. பத்தாவது, உன் இடது புறத்தில் ஆயிரம் பேரும் உன் வலது புறத்தில் பத்தாயிரம் பேரும் விழுந்தாலும் அந்த வாதை உன் கூடாரத்தை அணுகாது, உன்னை அது அணுகாது. பதினொன்னாவது, உன் கண்களால் மாத்திரம் நீ அதை பார்த்து துன்மார்க்கருக்கு வரும் பலனை காண்பாய் என்று சொல்கிறது. பன்னிரண்டு, நீ எந்த தீமையும் உனக்கு நேரிடாது. வாதை பதிமூன்று, வாதை உன் வாசஸ்தலத்தை நெருங்கவே நெருங்காது. பதினாலு, உன் வழியில உன்னை காக்கும்படிக்கு உனக்காய் அவர் தம்முடைய தூதர்களை கட்டளையிடுவார். பதினஞ்சு, உன் பாதம் கல்லில் இடராதபடிக்கு மோதாதபடிக்கு அவர்கள் தாமே தங்கள் கரங்களினாலே ஏந்தி கொண்டு செல்வார்கள். பதினாறு, நீ சிங்கத்தின் மேலும் விரியன் பாம்பின் மேலும் இளம் சிங்கத்தின் மேலும் வலு சர்ப்பத்தின் மேலும் நடந்து நீ அதை மிதிப்பாய் என்று கர்த்தர் சொல்கிறார். பதினேழு, தேவன் அவனை விடுவிப்பார். பதினெட்டு, அவனை உயர்த்துவார், உன்னை உயர்த்துவார், நம்மை உயர்த்துவார். பத்தொன்பது, உனக்காக அவர் பதிலளிப்பார். இருபது, அவனுடனே ஆபத்தான சூழலிலே அவர் இருப்பார். இருபத்தி ஒன்று, அவனை நீண்ட ஆயுளால் நீண்ட ஆயுளால் இம்மார்டாலிட்டி மூலியமாய் அவர் திருப்திப்படுத்துவார். இருபத்தி மூன்று, அவனுக்கு தன் ரட்சிப்பை காண்பிப்பார். இவைகள் கடவுளின் பல வாக்குறுதிகள் பல. அவை இம்மையிலும் மறுமையிலும் வாழ்க்கையின் ஒவ்வொரு அறியப்பட்ட தேவையையும் உள்ளடக்குகின்றன. மேலும் பாவம், நோய் மற்றும் சாத்தானை வெல்லும் போராட்டத்தில் மனிதனுக்கு இது உதவும். ஆதாம் விழுந்த பொழுது அவன் இழந்த முழு ஆதிக்கத்தையும் மீண்டும் பெறவும் கடவுள் எந்த அளவிற்கு ஏற்பாடு செய்துள்ளார் என்பதை வெளிப்படுத்துகின்றன. மனிதனுடனான அவரது தற்போதைய அனைத்து நடவடிக்கைகளிலும் கடவுளின் இறுதி நோக்கம் வீழ்ச்சிக்கு முன்பதாய் அவர் இருந்த இடத்திற்கு மீண்டும் அவனை கொண்டு வந்து எதிர்காலத்தில் தோல்வி அடையும் அனைத்து சாத்தியக்கூறிலிருந்தும் அவனை தூய்மைப்படுத்துவதாகவும் அவனை முன்னேற்றுவதாகவும். சங்கீதம் தொண்ணூத்தி ஒன்று கடவுளின் பாதுகாப்பு மற்றும் ஆசீர்வாதங்களை கூறுகிறது. சங்கீதம் தொண்ணூத்தி ஒன்று நமக்கு கடவுளின் அனன்யமான பாதுகாப்பு, கிருபை மற்றும் வாழ்நாள் முழுவதும் ஆசீர்வாதங்கள் குறித்து வாக்குறுதி தருகிறது. இவைகள் உங்கள் வாழ்வில் பாவம், நோய், சாத்தானின் தாக்கங்கள், குற்றச்சாட்டுகள் மற்றும் எதிர்கால ஆபத்துகளுக்கு எதிராக செயல்படும் உறுதிப்படிகள். இந்த வசனங்கள் உங்கள் வாழ்க்கையை பாதுகாப்பு, சமாதானம் மற்றும் ஆற்றல் நலன்களுடன் நிரப்பும். மேலும் தேவனுடைய முழு அதிகாரத்திலே அவைகள் நடக்க உங்களுக்கு உதவும். கர்த்தர் தாமே உங்களை ஆசீர்வதித்து உங்களை காக்க கடவர். கர்த்தர் தமது முகத்தை உங்களுக்கு பிரகாசிக்க பண்ணி உங்களுக்கு கிருபையா இருக்க கடவர். கர்த்தர் தமது முகத்தை பிரசன்னமாக்கி உங்களுக்கு சமாதானம் கட்டளையிட கடவர். God bless you. Stay blessed.